மாமியார் சாரதா கையில தண்ணி பைப்ப வச்சுக்கிட்டு தோட்டத்துல இருந்த பூச்செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏழை பொண்ணு Anamika பூஜை சாமான்களையெல்லாம் எடுத்துக்கிட்டு இன்னொரு கையில லஞ்ச் பாக்ஸையும் எடுத்துக்கிட்டு மாமியார் கிட்ட வந்தா. அத்த. புரிஞ்சிருச்சு மருமகளே, கோயிலுக்கு தானே? குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, மத்த ரெண்டு பேரும் நிலத்துக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு போடாத சோற நீ எடுத்துட்டு போற அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika கொஞ்சம் கோபமா முறைச்சா. பாத்தது போதும் மருமகளே, கிளம்பு கிளம்பு. நீ எடுத்துட்டு போற பூக்காக அங்க அந்த கடவுளும் கோயில் ஐயரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீ எடுத்துட்டு போற சாப்பாடுக்கு உனக்கு புடிச்ச சாமியாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் அத்தை, இப்படி கடவுளெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. கையில இருந்த தண்ணி பைப்ப கீழே போட்டுட்டு வேகமா Anamika கிட்ட வந்தாங்க. கடவுள் கடவுள்னு அடிச்சுக்கிறியே, தினமும் அந்த கோயிலுக்கு போய் பூஜை பண்றல்ல, நமக்குன்னு இருந்த கரும்பு தோட்டம் விளைச்சல குடுக்காம நம்ம வாழ்க்கைய நாசம் பண்ணுதே, அப்ப எங்க போனாரு உன்னோட இஷ்டமான கடவுளு? எதுக்காக அத்தை இப்படி கத்துறீங்க வந்து? அவரால தான் நம்ம இப்ப இருக்கிற நிலைமையிலயாவது இருக்கோம், அப்படியே நீங்க நினைக்க மாட்டீங்க? உன்கிட்ட வாக்குவாதம் பண்ணா வாய் மட்டும்தான் வலிக்கும், அதை தவிர வேற என்ன கிடைக்கும்? அத்த, இப்ப நான் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கேன், அந்த சாமியையும் நம்புறேன். அவரால கிடைச்ச சாப்பாட்டுல கொஞ்சத்தை எடுத்து மறுபடியும் அவரோட பக்தருக்கு பிரசாதமா குடுக்கறேன். சுவாமி ரூபத்துல அவர் இருக்காருன்னு நம்பி தினமும் அவருக்கு நான் பிரசாதம் குடுக்கறேன். பண்ணுமா பண்ணு, உன் நம்பிக்கை உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாத்தணும்னு தான் நினைக்கிறேன். அதை நான் கெடுக்க விரும்பல. பூவு தேங்காய் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா? எடுத்துக்கிட்டேன் எடுத்துக்கிட்டேன், அதை எப்படி மறந்து போவேன்? ஆனா நீங்க ஏன் அத்த தினமும் நான் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி பூ எடுத்துக்கிட்டியா தேங்காய் எடுத்துக்கிட்டியான்னு கேட்டுட்டே இருக்கீங்க? ஆனா தினமும் எடுத்துக்கிட்டு போற இந்த லஞ்ச் பாக்ஸ பத்தி மட்டும் கேட்கவே மாட்றீங்க. அத நீ மறக்க மாட்டேன்னு தெரியுமே, அதனால தான் கேக்கல. லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு போற கலவரத்துல நீ பூவு தேங்காவெல்லாம் மறந்துட்டு போயிடுவ, அதனால தான் கேக்கறேன். நான் எதையுமே மறக்க மாட்டேன் அத்த, ஏன்னா அந்த ரெண்டுமே எனக்கு ரொம்ப முக்கியம். பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் சுவாமி கிட்ட போய் சாப்பாடு போடுவேன். நான் ஒன்னும் இப்ப அந்த லஞ்ச் பாக்ஸ பத்தி கேக்கலையே. கேக்காம தான் என்கிட்ட இவ்ளோ நேரம் வாக்குவாதம் பண்ணீங்களா? சரி அதை விடு, உன் நம்பிக்கையிலயாவது அந்த கடவுள் கண்ணை திறந்து நம்ம நிலைமைய மாத்துறாரான்னு பாப்போம். அப்பதான் நம்மளும் வாழ முடியும், நாலு பேரை வாழவும் வைக்க முடியும். சரிங்க அத்த, நான் இப்ப கோயிலுக்கு போயிட்டு வரேன். ஜாக்கிரதையா போயிட்டு வாம்மா, கோயில் தூரமாச்சே. பரவாயில்ல அத்த அப்படின்னு சொல்லி Anamika கோயிலுக்கு கிளம்பி போனா. கண்ணுக்கு எட்டின தூரத்துல கரும்பெல்லாம் நாசமாய் காஞ்சி போனத பார்த்து பிரசாதும் ரமேஷும் கவலையில கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தோட்டத்துக்கு பக்கத்துல இன்னொரு கரும்பு தோட்டம் பச்சை பசேல்னு இருந்துச்சு. தோட்டத்து ஓனர் திவாகர் சந்தோஷமா அங்க வந்தாரு.
நான் அடிச்சாலும் கண்ணுக்கு தெரிஞ்ச பூச்சி மருந்தெல்லாம் நல்லா தான் வேலை செய்யுது. என்னை விட நல்லா கரும்பு விளைச்சல காமிச்சு நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கல்ல நீங்க? இப்ப நீங்க எப்படி சம்பாதிக்கிறீங்க நானும் பாக்குறேன்
அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு வெளியில மட்டும் கவலைப்படுற மாதிரி நடிச்சு அவங்க ரெண்டு பேர்கிட்ட,
ஐயோ ரமேஷ், உன் கரும்பு தோட்டத்துக்கு என்னாச்சுப்பா? இப்படி காஞ்சு கிடக்குதே. என்ன ஆகுதுன்னு எனக்கும் புரியலங்க. இந்த நிலத்துல எந்த பண்டத்தை போட்டாலும் நாசமாகுது. என்ன விதமான மருந்து போட்டாலும் விளைச்சல் கைக்கே வரமாட்டேங்குது. இந்த தடவை கூட விளைச்சல் கைக்கு வராது போல இருக்கு. பிரசாத் சித்தப்பா, கரும்பு விளைவிக்கிறதுல உங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கே. நீங்களுமா இப்படி கோட்டை விட்டுட்டீங்க? இப்படி பழந்தின்னு கொட்டை போட்ட நீங்களே கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இருந்தா எங்கள மாதிரி வாலிபர்கள் என்ன பண்றது? எங்க தலையெழுத்து கொஞ்ச நாள்ல நல்லாவே இல்லடாப்பா. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒன்னும் புரியல. டவுன்ல இருக்கிற அந்த மருந்து கடைக்கு போய் விளைச்சல்லாம் இப்படி நாசமாகுதுன்னு சொல்லி தகுந்த மருந்தை வாங்கிட்டு வந்து போட்டா என்னவாம்? இப்படி காஞ்சு கிடக்கிற உங்க கரும்ப பார்த்தா என் கண்ணுல ரத்தமே வருது.
இப்படி திவாகர் வெளியில அவங்களோட பரிதாப நிலைக்கு வருத்தப்படுற மாதிரி நடிச்சாலும் மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
உக்காந்து யோசிச்சா நல்லாவே புரியும். உங்க பக்கத்து நிலத்த வாங்கினதுல இருந்தே உங்களோட நிலத்துல இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா நீங்களோ உட்காந்து யோசிக்க மாட்றீங்க. ஒரு குழந்தை யோசிச்சா கூட அதுக்கு புரியும் இதெல்லாம் என்னாலதான் ஆகுதுன்னு
அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்து திவாகர் போயிட்டான். Anamika கோவிலுக்கு வந்தா. பூவு தேங்காய் எல்லாத்தையும் ஐயர்கிட்ட கொடுத்து அந்த கடவுளுக்கு அபிஷேகம் பண்ண சொல்லி சொன்னா. ஐயரும் பண்ணாரு. Anamika கையெடுத்து கும்பிட்டா. ஹாரத்தியை எடுத்துக்கிட்டு ஐயர் Anamika கிட்ட வந்தாரு. ஹாரத்தியை எடுத்ததுக்கு அப்புறமா, எங்களை காப்பாத்து கடவுளே, கஷ்டத்துல இருக்க எங்களை எப்படியாவது மீட்டு எடுப்பா அப்படின்னு அந்த கடவுளை பார்த்து வேண்டிக்கிட்டா.
உனக்கு நல்லதே நடக்கும் கண்ணா, ஒன்னும் பயப்படாதே
அப்படின்னு சொல்லி ஒரு தேங்காய் மூடிய கொடுத்தாரு. Anamika தேங்காவை வாங்கிக்கிட்டு கோயில்ல இருந்து அந்த கோவில் வளாகத்துல மரத்தடியில உட்கார்ந்திருந்த ஒரு மகரிஷி கிட்ட வந்தா. அவரை பார்த்து கையெடுத்தும் கும்பிட்டா.
வந்தாயா அம்மா?
ஆமா சாமி, உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும் அந்த சுவாமிஜி அவரோட திருவோடை ஏந்தி காட்டினாரு. Anamika அந்த திருவோட்ல சாப்பாடு போட்டா. அந்த சுவாமிஜி சந்தோஷப்பட்டு,
என்னம்மா மனம் வருந்துவது போல் தெரிகிறது?
இல்ல சுவாமி, நான் ஒன்னும் மனசு வருத்தப்படல. உங்களுக்கு சந்தோஷமாதான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். சந்தோஷமாதான் சாப்பாடும் போடுறேன். இதுல எனக்கு என்ன சுவாமி வருத்தம் இருக்கும்?
நீ வருத்தப்படுவது எனக்கு கொண்டு வந்த சாப்பாட்டை எண்ணி அல்லம்மா, அது எனக்கே தெரியும். உனது மனதில் ஏதோ ஒரு கலக்கம், ஏதோ ஒரு வேதனை, வெளியில் காட்டாத கண்ணீர் உள்ளது. அதை என்னிடம் கூறம்மா.
அதெல்லாம் விடுங்க சுவாமி. சாப்பாடு கொண்டு வந்தேன்ல, நிம்மதியா அதை சாப்பிடுங்க.
உன் கண்ணீரின் கதையை கூறினால்தான் இன்று நான் உனது சாப்பாட்டை அருந்துவேன்.
சுவாமி, உங்களுக்கு தெரியாதது இல்ல. எங்க வயல்ல எந்த பண்டத்த போட்டாலும் அது விளைய மாட்டேங்குது. பணமும் கைக்கு வர மாட்டேங்குது. கடன் தான் மிஞ்சுச்சு. கண்ணீர் கடலா ஓடுது சுவாமி. இப்படி Anamika கண்ணீர் விட ஆரம்பிச்சா. அந்த கண்ணீரை பார்த்த அந்த சுவாமிஜி கண்ண மூடினாரு. அவருக்கு எல்லாமே தெரிஞ்சுது. பூச்சி மருந்துல பண்டத்தை நாசம் பண்ற மருந்த திவாகர் அவங்க வயல்ல அடிச்சிட்டு இருந்தது தெரிஞ்சுது. உடனே சுவாமி கண்ண திறந்தாரு.
கவலை கொள்ளாதே அம்மா, உனக்கு நல்ல நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஒருவரின் சுயநலம்தான் உங்களை இப்படி வாட்டிக் கொண்டிருக்கிறது. அவரின் சுயநலம் உங்களை கண்ணீர் கடலில் கடத்தியது மட்டுமல்ல, சந்தோஷத்தையும் அழிக்கும்.
ஐயா, அந்த சுயநலவாதி யாருன்னு சொல்லுங்க. யார் இந்த வேலைய பண்றான்னு தயவு செஞ்சு காமிங்க சுவாமி.
உலகத்தில் அனைவரும் சமமானவர்கள்தான். இன்று தன்னுடைய கை ஓங்கி இருக்கிறதென்று கர்வப்படலாம். ஆனால் ஏதாவது ஒரு நாள் அது கீழிறங்கும். இன்று கண்ணீரில் இருப்பவர்களுக்கு நாளை கனவுகள் மெய்ப்படும். சிறிது காலம் பொறுத்திருங்கள்.
சரிங்க சுவாமி, இப்பவாவது தயவு செஞ்சு சாப்பிடுங்க
நான் கூறுவது போல் செய்யம்மா. உனது சூழ்நிலைகள் அனைத்தும் மாற வாய்ப்பிருக்கிறது.
அப்படின்னு சொல்லி கண்ண மூடி சில மந்திரங்கள போட்டாரு அந்த சுவாமி. ஒரு கலசம் அந்த இடத்துல பிரத்யக்ஷயாச்சு. உடனே சுவாமிஜி கண்ண திறந்து அந்த கலசத்தை Anamika கிட்ட கொடுத்து வீட்டுக்கு கொண்டு போன்னு சொன்னாரு.
இங்க பாரும்மா, நான் கூறுவதை கவனமாக கேள். இந்த கலசத்தில் தண்ணீர் இருக்கிறது. அந்த தண்ணீர் பவித்திரமான தண்ணீர். இதை இப்படியே கொண்டு போய் நிலத்தில் எல்லா மூலைகளிலும் தெளித்து விடம்மா. உனக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும்.
அப்படின்னு சொல்லி Anamika வை அங்கிருந்து அனுப்பினாரு. Anamika வேற எதுவுமே பேசாம அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு அவளோட நிலத்துக்கு போனா. சுவாமிஜி ரொம்ப சந்தோஷமா அந்த சாப்பாட சாப்பிட்டாரு. Anamika கரும்பு தோட்டத்துக்கு வந்தா. Anamika கையில இருந்த கலசத்தை பார்த்து,
என்ன மருமகளே இது? இந்த கலசத்துல என்ன கொண்டு வந்த?
மாமா, இந்த கலசத்தை கோவில்ல நான் தினமும் சாப்பாடு குடுக்கறேனே அந்த சுவாமி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் கிண்டலா
இத தலையில ஊத்திக்க சொன்னாரா, இல்ல இதால எல்லா கரும்பையும் உடைக்க சொன்னாரா?
அப்படின்னு சொன்னாரு. அத கேட்டு பிரசாத் கொஞ்சம் கோபமா ரமேஷ பார்த்தாரு. ரமேஷ் எதுவும் பேசாம அமைதியா இருந்தான்.
விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லு மருமகளே.
மாமா, இந்த கலசத்துல இருக்கிற தண்ணி ரொம்ப பவித்திரமானது. இந்த நிலத்துல தெளிக்க சொன்னாரு மாமா. அதனால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
சரிம்மா, தெளிச்சு விடு.
யார் கையால எந்த நல்லது நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கும்.
அப்படின்னு சொன்னதும் Anamika கரும்பு தோட்டத்துல அந்த பவித்திரமான தண்ணிய எங்க பார்த்தாலும் தெளிச்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்திலேயே முழு தண்ணியையும் தெளிச்சு விட்டுட்டா. எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுநாள் காலையில திவாகர் அழுதுகிட்டே பிரசாத் வீட்டுக்கு வந்தான்.
சித்தப்பா, சித்தப்பா, என்ன மன்னிச்சிருங்க சித்தப்பா. உங்க நிலத்துல எந்த பண்டமும் விளையக் கூடாதுன்னு நான் தான் பூச்சி மருந்துல கண்ணுக்கு தெரியாத பூச்சியையும் கலந்து உங்க கரும்பு தோட்டத்துல அடிச்சு எல்லாத்தையும் நாசம் பண்ணேன். அதனால தான் அந்த நிலத்துல போடுற ஒவ்வொரு விளைச்சலும் நாசமாயிட்டு வந்துச்சு.
அப்படின்னு தன்னோட தப்ப உணர்ந்து திவாகர் அவங்க எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டான்.
அதெல்லாம் சரிடா, இப்ப எதுக்கு இத இங்க வந்து சொல்ற? எல்லாரும் வாங்க, கரும்பு தோட்டத்துக்கு போய் பார்க்கலாம். உங்களுக்கே நல்லா புரியும் சித்தப்பா.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ், பிரசாத், Anamika, சாரதா எல்லாரும் சேர்ந்து கரும்பு தோட்டத்துக்கு நடந்து போனாங்க. பிரசாதோட கரும்பெல்லாம் தங்கமா மின்னிக்கிட்டு இருந்துச்சு. திவாகரோட கரும்பு தோட்டம் எல்லாம் நாசமாயிடுச்சு. தங்க கரும்பு தோட்டத்தை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.
இது என் ஏழை மருமக Anamika வோட தங்க நிலம். இத ஜாக்கிரதையா பாத்துக்கணும். அவசியம் ஏற்பட்டா மட்டும் இத நம்ம தொட வேணும். நம்ம குடும்பத்த இத வச்சே நடத்திரலாமே.
ஆமா மாமா, இதெல்லாம் அந்த சாமியார் நமக்கு கொடுத்த வரம் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தங்க கரும்ப வித்துக்கிட்டு அவங்க சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. வெயில் படாம இருக்க கொடைய பிடிச்சுக்கிட்டு இருந்த சாரதா ரோட்ல நடந்துகிட்டு, இந்த வெயிலுக்கு பயந்து யாரும் வெளில வர்றதில்ல. இப்படியே போச்சுன்னா ஏழை பொண்ணு என் மருமக மேங்கோ மில்க் ஷேக்கு பிசினஸ் வச்சிருக்கா, அது ஓடுனா மாதிரி தான். காலையில இருந்து இப்ப வரைக்கும் மருமக கிட்ட ஒரு அஞ்சாறு பேரை அனுப்பி வச்சேன். இன்னும் ஒரு அஞ்சாறு பேரை அனுப்பணும். இல்லன்னா டார்கெட் மிஸ் ஆயிடும். யாராவது வாங்கலேன், ஒரு மேங்கோ மில்க் ஷேக்க குடிங்கன்னு கெஞ்ச பாக்கறேன் அப்படின்னு நினைச்சு தொடர்ந்து போய்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு பிச்சைக்கார பொண்ணு நின்னுட்டு இருந்தா. அவளோட திரு ஓட்டுல ஏகப்பட்ட சில்லற இருந்தது. அத பார்த்தாங்க. இந்த பிச்சைக்கார பொண்ண என் மருமகளோட மில்க் ஷேக்கு கடைக்கு கூட்டிட்டு போய் இருபது ரூபா மில்க் ஷேக்க குடிக்க வைக்க போறேன். இங்க வேற வேற யாரையும் காணோம் அப்படின்னு நினைச்சு அந்த பொண்ணு கிட்ட வந்தாங்க சாரதா. ஏமா ஆண்டி, இங்க பாரு. வெண்டக்கா மாதிரி ஒல்லியா இருக்க நானே ஆண்டினா பூசணிக்கா மாதிரி குண்டா இருக்க நீங்க பதினாறு வயது பருவமங்கையா அப்படின்னு அந்த பிச்சை எடுக்கிற பொண்ணு சொன்னதும் சாரதாவுக்கு தேள் கொட்டின மாதிரி ஆயிடுச்சு. அடிக்கிற வெயில்ல மூளை வேலை செய்யல, பாத்துக்கிட்டே நின்னாங்க. அந்த பிச்சைக்கார பொண்ணு அதை கவனிச்சு சாரதா மேல ஒரு அடி போட்டா. அவ்வளவுதான், சாரதா அடிச்சுட்டாளேன்னு ஷாக் ஆயிட்டாங்க. அந்த பொண்ணு கிட்ட மறுபடியும், உன் பேரு தெரியலன்னு ஆண்டின்னுட்டமா, மன்னிச்சிரு. என் பேரு புஷ்பா.
புஷ்பா, உன் பேரு மாதிரி நீயும் ரொம்ப அழகா இருக்கம்மா. அது சரி, இப்ப எதுக்கு நீங்க இங்க வந்தீங்க? நான் ஒன்னும் செலிபிரிட்டி இல்லையே, சாதாரண பிச்சைக்காரி. நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமேம்மா. என் தட்டுல இருக்க சில்லற காசு இல்லாம, என் தலையில இருக்கிற விக்கு இல்லாம, என் தோள்ல இருக்கிற பைய தவிர வேற என்ன வேணா கேளுங்க. இதெல்லாம் எனக்கு எதுக்குமா? உன்ன பக்கத்துல இருக்க ஜூஸ் கடைக்கு கூட்டிக்கிட்டு போறேன். நான் உனக்கு ஜூஸ் வாங்கி தரணுமாமா? இல்லம்மா. ஓஹோ, நீங்க வாங்கி தரீங்களா? அது இல்லம்மா, உன் பணத்தை போட்டு நீயே ஜூஸ் குடிக்கணும். உன்னை இப்ப நான் கூட்டிட்டு போற ஜூஸ் ஷாப்ல மேங்கோ மில்க் ஷேக்கு நல்லா இருக்கும், வாமா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி புஷ்பாங்கிற பேர் உள்ள அந்த பிச்சைக்கார பொண்ண ரோட்ல ஒரு மரத்தடியில Anamika போட்டிருந்த மேங்கோ மில்க் ஷேக் கடைக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அத்த, இந்த பிச்சைக்கார பொண்ணை எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? மருமகளே, அவசரப்பட்டு வாய விடாத. அந்த பொண்ணு பேரு புஷ்பா. அவ இப்ப நம்ம கஸ்டமர். இப்ப இவ நம்ம கிட்ட மேங்கோ மில்க் ஷேக்கு குடிக்க வந்திருக்கா. இப்ப நம்ம அவகிட்ட மரியாதையா பேசணும். அது என்ன மரியாதையோ கூட்டிட்டு வந்து நீங்களே செய்யுங்க. நான் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறேன். அப்பையில இருந்து நின்னுட்டே இருக்கேன்ல, ரெண்டு காலும் வலிக்குது அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து பக்கத்துல போயிட்டா. வேற வழி இல்லாம சாரதா ஒரு மேங்கோ மில்க் ஷேக்க செஞ்சு புஷ்பா கிட்ட கொடுத்தாங்க. புஷ்பாவும் சில்லுன்னு இருக்குன்னு சொல்லி ஜாலியா குடிச்சா. எப்படி இருக்குமா புஷ்பா? சில்லுன்னு குளு குளுன்னு இருக்குங்க. அது சரி, இருபது ரூபாவை எடு அப்படின்னு சாரதா கேட்டதும் புஷ்பா தன்னோட தட்டுல இருந்து இருபது ரூபாய் எடுத்து சாரதாக்கு கொடுத்தா. புஷ்பா அங்கிருந்து டியூட்டிய பார்க்க போயிட்டா. சாரதா அந்த சில்லற காசை எண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு மூணு பேரு அங்க வந்தாங்க. Anamika, ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க, எந்திரிச்சு வாமா அப்படின்னு சாரதா Anamika வை கூப்பிட்டதும் Anamika எந்திரிச்சு வேக வேகமா கடைக்கு வந்தா. மேங்கோ மில்க் ஷேக்க தயார் பண்ணி வந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கிளாஸ் கொடுத்தா. மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டு மேங்கோ மில்க் ஷேக்க குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்த, வீடு வரைக்கும் போயிட்டு வந்தீங்களா? இல்லம்மா, போகல. அப்பப்ப உன் மாமனார்கிட்ட மட்டும் பேசிக்கிட்டு இருந்தேன். அவரு நல்லாதாம்மா இருக்காரு. இருக்கணும் அத்த, மாமாக்கு எதுவும் ஆகக்கூடாது. சீக்கிரமா பணம் ஏற்பாடாச்சுன்னா நல்லா இருக்கும். அவர் உடம்பையும் சரி பண்ணிடலாம். நானும் அதையே தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அத்த. ஆமா, என் புள்ள எங்கம்மா? அவர் கூட யாரையாவது கூட்டிட்டு வந்து நம்ம மேங்கோ மில்க் ஷேக் கடைக்கு வந்துட்டு இருக்காரு. இப்பவும் அதையே தான் செஞ்சுட்டு இருக்காரு. சரிம்மா மருமகளே, நான் கிளம்புறேன். நீ ஜாக்கிரதையா இங்கேயே இரு. முக்கியமா கல்லா புட்டி பத்திரம் பத்திரம். சரிங்க அத்த அப்படின்னு Anamika சொன்னதும் மாமியார் சாரதா மேங்கோ மில்க் ஷேக் கடையிலிருந்து கொடைய புடிச்சுக்கிட்டு நடந்து வீட்டுக்கு போகும்போது இன்னொரு பக்கம் ரமேஷ் ஒரு ஆட்டோக்காரங்கிட்ட நின்னான்.
வணக்கம்ண்ணா.
ஓ வணக்கம் சார், எங்க போறீங்க? சீக்கிரம் சொல்லுங்க. நான் இல்லண்ணா, நீங்க தான். அதோ அந்த மரத்தடியில நிறம், சுவை, திடம் நிறைந்த மேங்கோ மில்க் ஷேக் கடை இருக்குல்ல? ஆமா, அங்க நான் போகணுமா? அங்க ஏதாவது கஸ்டமர் இருக்காங்களா? நான் அவங்கள ஏத்திக்கிட்டு எங்கேயாவது போகணுமா? அதெல்லாம் இல்லண்ணா. அந்த கடைக்காரம்மாவ தினமும் இங்க இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். வீட்ல இருந்து இங்க கூட்டிட்டு வரணும். பணம் நல்லா கொடுப்பேன்னு பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். ஏதோ உங்களை பார்க்கும்போது சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். அப்படியோ? இப்ப நான் அங்க போயிட்டு என்ன பண்ணணும்? முதல்ல அந்த கடைக்கு போய் அப்படியே கேஷுவலா நடிங்க, மேங்கோ ஜூஸ் குடிங்க, அப்படியே பேச்சு கொடுங்க. ரெண்டு மூணு நாள் அப்படியே பண்ணிட்டுருங்களேன், அவங்க நம்பிக்கைக்குரிய பாத்திரமா மாறிடுவீங்க. அப்ப பேசி பாருங்க, கண்டிப்பா ஒத்துப்பாங்க.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் ஆட்டோக்காரனுக்கு அது நிஜம்தான்னு தோணுச்சு. லேட் பண்ணாம உடனே ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அனாமிகாவோட மேங்கோ மில்க் ஷேக் கடைக்கு போயிட்டாரு. சிரிச்சு பேசிக்கிட்டே மேங்கோ மில்க் ஷேக்க குடிச்சிட்டு பணத்தையும் கொடுத்தான். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. நாட்கள் போக போக சாரதா ஒரு பக்கம், ரமேஷ் இன்னொரு பக்கம் ஒன்னும் தெரியாத எல்லார்கிட்டயும் போய் பேசி மேங்கோ மில்க் ஷேக் கடைக்கு கஸ்டமர்ஸ அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஏழை மருமக அனாமிகாவோட மேங்கோ மில்க் ஷேக் வியாபாரம் நல்லபடியா போக அவங்க பங்குக்கு அவங்களும் உழைச்சாங்க. ஒரு நாள் ராத்திரி மாமியாருக்கும் மருமகளுக்கும் தூக்கமே வரல. வீட்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் அவரு நெஞ்சு ஆபரேஷனுக்கு தேவையான பணம் ஏற்பாடு பண்ண முடியலையேடாமா. ஆமா அத்த, நம்மளும் ரொம்ப நாளா இந்த மேங்கோ மில்க் ஷேக் வியாபாரம் பண்றோம். பணம் வரதா செய்யுது, ஆனா நிக்க மாட்டுது. கிடைச்ச பணத்தை வச்சு சந்தோஷமா இருக்கேன்னு நினைச்சோம். ஆனா இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல இது பத்துமான்னு யோசிக்கவே இல்ல. பணத்தை நம்ம சேமிக்கவும் இல்லையே. அதுக்காக அவரை அப்படியே விட்டுடலாமா? ஐயோ, அப்படி சொல்லல அத்த. நிறைய பணம் கிடைக்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன்னு. என்னம்மா அது அப்படின்னு சாரதா கேட்டாங்க. Anamika அவ யோசிச்சதையெல்லாம் விவரமா அத்தை கிட்ட சொன்னா. அத கேட்டு சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நல்லா இருக்குடிமா, நாளையில இருந்து நீ சொன்ன யோசனைய செயல்படுத்து. நான் போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூம்க்கு போயிட்டாங்க சாரதா. அதுக்கு மறுநாள் Anamika கலப்படம் செஞ்ச மேங்கோ மில்க் ஷேக் வண்டியை எடுத்துக்கிட்டு ரோடு ரோடா அலைஞ்சா. ரெக்கார்ட் பண்ற மைக்க கையில வச்சுக்கிட்டு, வாங்கய்யா வாங்க, மேங்கோ மில்க் ஷேக் ஜம்போ பாட்டில் ஒரு ரூபா மட்டும்தான். விரைவா வாங்க, சீக்கிரம் வாங்க, ஒரு ரூபா கொடுத்து ஜம்போ கிளாஸ வாங்கி குடிங்க, சில்லுன்னு மேங்கோ மில்க் ஷேக் அப்படின்னு மைக்ல சொல்லிக்கிட்டே இருந்தா Anamika. ஒரு ரூபாக்கு ஜம்போ கிளாஸ்ல மேங்கோ மில்க் ஷேக்கா அப்படின்னு கேட்டதும் அதை குடிக்கிறதுக்கு நிறைய பேர் அங்க வந்தாங்க. எனக்கு குடு எனக்கு குடுன்னு ஆள் ஆளுக்கு கேட்டாங்க. சாரதா பணத்தை வாங்கி போட்டுட்டு இருந்தாங்க. Anamika எல்லாருக்கும் மேங்கோ மில்க் ஷேக்க கலக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தா.
ஆனா கமலா மட்டும் மேங்கோ மில்க் ஷேக்க குடிக்காம பாத்துக்கிட்டே இருந்தாங்க. என்னது இது மோசடி? பேருக்கு மேங்கோ மில்க் ஷேக்குன்னுட்டு இதுல தண்ணிய எக்கச்சக்கமா கலந்திருக்கீங்க. மேங்கோ ஜூஸ் அடியில எங்கேயோ இருக்கு. கலப்படம் செஞ்சு விக்கிறீங்களா? என்னது இது ஏமாத்து வேல? எது எது? நாங்க மோசம் பண்றோமா? நீங்கெல்லாம் பண்றதுக்கு பேரு என்னம்மா? ஃப்ரெஷ்ஷான மாம்பழத்துல எந்த கலப்படமும் இல்லாம எல்லாருக்கும் இருபது ரூபான்னு வித்துட்டு இருந்தேன். அப்ப யாரும் அத குடிக்க வரல. நிறைய தண்ணிய கலந்து கலப்படம் பண்ணி ஒரு ரூபான்னு சொன்னதும் இப்படி போட்டி போட்டுக்கிட்டு வந்து குடிக்க வந்தீங்களே அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் Anamikaவை பார்த்து முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப சொல்லுங்க, இப்ப யார் மோசம் பண்றது, ஏமாத்துறது, பேராசை யாருக்கு அப்படின்னு Anamika கேட்டதும் அங்க வந்த ஜனம் யாரும் எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. நீங்க மாறுங்க, நாங்களும் மாறுறோம். நீங்க கிளம்புங்க. நாளையில இருந்து எந்த கலப்படமும் பண்ணாத மேங்கோ மில்க் ஷேக்க விக்கிறேன். இப்படி எறும்பு மாதிரியே வாங்க. இப்போ கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு Anamika மேங்கோ மில்க் ஷேக் வண்டியையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனா. பிரசாதோட இதய ஆபரேஷனுக்கு தேவையான பணம் ஏற்பாடு ஆனதுனால அவருக்கு சக்சஸ்ஃபுல்லா ஆபரேஷனும் நடந்தது. பிரசாத் நல்லபடியா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாரு. மாமியார் மருமகளை பார்த்து,
எனக்காக நீங்க ரெண்டு பேரும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்கம்மா.
நான் ஒன்னும் பண்ணலங்க, நம்ம மருமக தான் அவ மனசாட்சிய கொன்னுட்டு கலப்பட வியாபாரம் பண்ணா. அதுக்கு பிராயச்சித்தத்தையும் பண்ணிட்டா. எதுக்கு அத்தை இதெல்லாம் இப்ப மாமா கிட்ட சொல்றீங்க?
நிஜமா நீ மருமக ரூபத்துல இருக்க மகாம்மா.
மாமா, நான் மட்டும் கிடையாது, அத்தை அவரு கூட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பணத்தை சேர்க்கறதுக்காக ரோட்ல போற வரவங்கள்ட்டெல்லாம் பேசி என் கடைக்கு கஸ்டமரா அனுப்பி வச்சாங்க. அவங்க எல்லாம் வந்து மேங்கோ மில்க் ஷேக் குடிச்சாங்க. இப்படி எல்லாரும் சேர்ந்து உங்களை காப்பாத்திருக்கோம் மாமா
ஆமாப்பா, Anamika சொல்றது நிஜம்தான்.
அப்படின்னு மொத்த குடும்பமும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு நாள் பிரசாத ஜாகிரதையா பாத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம்ல இருந்து Anamika தன்னோட மேங்கோ மில்க் ஷேக் வியாபாரத்தை வழக்கம் போல ஆரம்பிச்சா. கலப்படம் இல்லாத சுத்தமான மேங்கோ ஜூஸ வித்து வியாபாரத்துல லாபத்தை கூட அடைஞ்சா.